அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு வந்து என்னத்தை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நேற்றும் இன்னைக்கும் அரசியல் நடந்த சில சுவாரஸ்யமான விஷயத்தை பற்றி தான் நம்ம வந்து இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதாவது ஃபர்ஸ்ட் விஷயமா நம்ம வந்து என்னத்தை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நம்ம வந்து இந்த அரசியல் படம் அப்படின்னாலே நம்ம வந்து அமைதிப்படை அப்படிங்கிற படம் வந்து நமக்கு ஞாபகம் வரும். அந்த அமைதிப்படம் படம்னு ஞாபகம் வந்தாலே அதில் வந்து அமாவாசை கேரக்டர், அதாவது சத்யராஜ் கேரக்டர் வந்து நமக்கு வந்து ஞாபகம் வரும். அப்படி வந்து ஒருத்தர் வந்து தமிழ்நாட்டில் வந்து இப்போ இருக்காரு அப்படின்னு சொல்லி ஒருத்தர் வந்து சொல்றாரு. அதுவும் அவருக்கு ரொம்ப முக்கியமான நெருங்கின சொந்தம். அவர் வந்து நேரடியாகவே வந்து ஒரு இன்டர்வியூல வந்து சொல்றாரு. அது என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது வந்து டிவிகேல இருக்காரு பார்த்தீங்களா ஆதவ் அர்ஜுனா, அதாவது தேர்தல் பிரச்சார மேலாண்மை பொதுச் செயலாளர். அவர் வந்து அமைதிப்படை அமாவாசை சத்யராஜை விட ரொம்ப மோசமானவர் அப்படின்னு வந்து நான் சொல்லலை, அவருடைய மச்சான் அவர்கள் வந்து சொல்றாரு. அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து நக்கீரன் கோபால் இந்த மாதிரியான மூத்த பத்திரிகையாளர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களாம் வந்து என்ன சொல்றாங்கன்னா, விஜய் கட்சிக்கு வந்து இந்த லாட்ரி மார்டின் குடும்பத்திலேருந்து வந்து நிறைய ஃபண்ட் வந்து கொடுக்குறாங்க. அவங்க எதுக்காக கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது விஜயை வந்து ஒரு முதலமைச்சராகவோ இல்லை ஒரு அரசியல் தலைவராகவோ மாற்றி அவங்களுடைய இல்லீகல் பிஸ்னஸை வந்து தமிழ்நாட்டில் வந்து ஒரு பரப்பலாம் அப்படிங்கிறதுக்காக விஜயை தேர்ந்தெடுத்து வந்து இப்போ இந்த ஃபேமிலி வந்து இவங்களுக்கு வந்து ஃபண்டு வந்து கொடுக்குறாங்க அப்படின்னு வந்து இவங்க ஜேர்னலிஸ்ட்லாம் வந்து சொல்கிறாங்க. அதை எதிர்த்து வந்து யாருன்னா மார்டின் அவருடைய மகன், அதாவது ஜோ சார்லஸ் மார்டின், அவர் வந்து ஒரு இன்டர்வியூ கொடுக்குறாரு ஒரு செய்தி சேனலுக்கு. அதில் தான் வந்து அவர் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து ஆதவ் அர்ஜுனா வந்து அவர் அவர் பேக்ரவுண்டை பற்றி பெருசாக விசாரிக்காமல் வந்து நாங்கள் பொண்ணு கொடுத்துட்டோம், அது நாங்கள் பண்ண ஒரு தப்பு தான். அவருக்கு வந்து நாங்கள் எங்கள் அவங்க சைட்லேருந்து ஒரு செட்டில்மெண்ட் கொடுத்து அனுப்பிட்டோம். எங்களுக்கும் ஃபேமிலிக்கு மட்டும்தான் தொடர்பு இருக்கே ஒழிஞ்சு அவர் நிலை கொண்டிருக்க கட்சிக்கும் எங்களுக்கு எந்த ஒரு தொடர்பும் இல்லை அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்கிறாரு. அதோட அவர் நிப்பாட்டாமல் அவர் இன்னொன்று என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆதவ் அர்ஜுனா வந்து ஒரு அமைதிப்படை அமாவாசை சத்யராஜ் கேரக்டர் மாதிரி அவருக்கு. ஏன் அப்படின்னா, அவர் எங்கள் ஃபேமிலியில் வரும்போதே வந்து எனக்கும் எங்கள் அப்பாவுக்கும் பிரச்சனையை பிஸ்னஸில் பிரச்சனையை உண்டு பண்ணி பிரிக்க பார்த்தாரு. அதனால நாங்கள் சுதாரிச்சிட்டோம் கொஞ்சம். அதுக்கப்புறமேட்டுக்கு அவர் வந்து திமுகவுக்கு போகிறாரு. அங்கே போயிட்டு அந்த கட்சியை வந்து கொஞ்சம் அபகரிக்கிற மாதிரியான சூழல் வரும்போது திமுகவில் வந்து அடித்து துரத்தி விட்டாங்க. அதுக்கப்புறம் அவர் எங்கே போகணும்னு தெரியாமல் விசிகாவுக்கு போகிறாரு. அங்கேயும் இதே மாதிரியான பிர பிரச்சனையை வந்து பண்ணுறாரு. பண்ணி விசிகால இருந்தும் வந்து அவங்கள வந்து வெளியே அனுப்பிட்டாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு இவர் என்ன பண்ணுறாருன்னா, தாவேக்காவுக்கு போயிட்டு அங்கேயும் இதே மாதிரியான சில வேலைகளை பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு நான் கேள்விப்பட்டேன். அதனால தான் நான் வந்து விஜய்க்கு வந்து ட்விட்டரில் வந்து ஒரு செய்தியும் போட்டிருந்தேன் அப்படிங்கிற மாதிரி யார் சொல்கிறா, நான் சொல்லலை, ஆதவ் அர்ஜுனாவோட மச்சான்.
ஜோஸ் சார்லஸ் மார்டின் வந்து சொல்கிறாரு. அதனால் தாவேக்காரவங்களாம் கொஞ்சம் சுதாரிப்பாக இருந்துக்குங்க. அமைதிப்படை, அதாவது அவருக்கு ஏதாவது ஒன்று வேணும் அப்படின்னா அமைதிப்படை சத்யராஜ் மாதிரி இறங்கி வேலை செய்வார் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லி சொல்கிறாங்க. ரெண்டாவதாக இன்னொரு விஷயம் என்ன வந்து பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது வந்து பல்கலைக்கழக பேராசிரியர்கள் வந்து போராட்டம் பண்ணுறாங்க. அதாவது எதுக்கு போராட்டம் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த அரசாங்க எய்டட் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அதாவது அரசாங்கம் வந்து சேலரி கொடுக்கும், அதாவது வேலை பார்க்குறவங்களுக்கு. ஆனால் காலேஜ் வந்து ப்ரைவேட் காலேஜாக இருக்கும்ல, அந்த மாதிரி உள்ள காலேஜெல்லாம் வந்து ஆல்ரெடி அந்த இது வந்து கருணாநிதியால் வந்து வேணாம் அப்படிங்கிற மாதிரியான சொல்லி இருந்திருக்காங்க. இப்போ வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கவர்மெண்ட் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அதெல்லாம் வந்து தனியார் மையத்துக்கே வந்து கொடுத்துடலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சட்டத்தை கொண்டு வர மாதிரி சொல்கிறதுனால அவங்களாம் எதிர்த்து ஒரு போராட்டம் பண்ணுறாங்க. அந்த போராட்டத்துக்கு அண்ணன் seeman அவர்கள் வந்து கலந்து கொண்டு பேசியிருக்காரு. அதோட அந்த போராட்டம் முடிச்சு வெளியே வரும்பொழுது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு திமுகவை சார்ந்த ஒரு செய்தியாளர் அவர் வந்து அண்ணன் சீமான்ட்ட வந்து ஒரு கேள்வி கேட்குறாரு. அதாவது என்ன கேட்குறாருன்னு பார்த்தீங்கன்னா, ஆனால் இந்த மாதிரி திமுக வந்து இந்த எஸ்ஐஆர் சட்ட விவகாரத்தில் நிலைப்பாடில் வந்து எதிர்க்கிறாங்க, அதனால அவங்க சரியாக தானே எதிர்க்கிறாங்க, இதில் உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிற மாதிரி அண்ணன் seeman அவர்கள்ட்ட வந்து கேட்குறாங்க. அதுக்கு அவர் வந்து டக்குன்னு என்ன சொல்கிறாருன்னா, தம்பி இதை வந்து வேற யார்ட்டையாவது போய் சொல்லுங்க சரிங்களா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அதுக்கு மறுபடியும் சொல்லி அவர் வந்து கேட்குறாரு, ஆனால் இது உங்களோட உங்களோட கருத்தை சொல்லுங்க, அதாவது அவங்க சரியாக தானே எதிர்க்கிறாங்க அப்படின்னு கேட்கும்போது அவர் வந்து சொல்கிறாரு, seeman அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, இந்த பிஎல்ஓன்னு ஒருத்தவங்க இருக்காங்கல்ல, அவங்கள வந்து நியமிக்கிறது வந்து யாரு அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அதுக்கு வந்து அவர் வந்து சொல்றாரு அரசாங்கம் அப்படிங்கிறாரு. தம்பி அரசாங்கம்னா யாருப்பா, இவங்க ஸ்டாலின் கவர்மெண்ட் தானே, அப்போ ஏன் வந்து நீங்கள் எதுக்குறீங்க, ஓகேங்களா? அதுக்கு அவர் வந்து இன்னொன்று என்ன கேள்வி கேட்குறாருன்னா, இது வந்து தேர்தல் ஆணையத்தோட கட்டுப்பாட்டில் இருக்கு அப்படின்னு வந்து சொல்றாரு. அதுக்கு seeman அவர்கள் வந்து என்ன சொல்றாருன்னா, தம்பி அது தேர்தல் ஆரம்பிக்கும் போது தேர்தல் ஆணையத்தோட கட்டுப்பாட்டுக்குள்ள அவங்களோட அதிகாரத்துக்குள்ள வரும். இப்போ யாரோட அதிகாரத்துல இருக்கு? இந்த கவர்மெண்ட் தானே. அப்ப இவங்க எதுக்குறவங்க எதுக்காக பிஎல்ஓ வந்து அமைச்சு ஊர் ஊரா போயிட்டு எடுக்க சொல்றாங்க? இவங்க எதிர்க்கனா எதிர்த்துட்டு தானே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி அண்ணன் seeman வந்து நெத்தியடி கேள்வியா வந்து கேட்டாரு. அதுக்கு அவருக்கும் என்ன பதில் சொல்லணும்னு தெரியாம அரசாங்கம் அரசாங்கம்னு சொல்லிட்டு கடந்து போயிட்டாரு. அடுத்ததா வந்து இன்னொன்று என்னன்னா, திமுக வந்து சென்னையில வந்து ஒரு ஆர்ப்பாட்டம் வந்து நடத்துறாங்க. அந்த ஆர்ப்பாட்டம் என்னன்னா, இந்த எஸ்ஐஆரை எதிர்த்து வந்து ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துறாங்க. அதுல வந்து நம்மளுடைய அண்ணன் திருமா அவர்களுடைய கட் அவுட் ஒன்று வந்து வச்சிருக்காங்க. என்ன கட் அவுட்னா, வருங்கால முதல்வரே அப்படின்னு சொல்லி ஒரு கட் அவுட்டை வச்சுட்டாங்க. அதுக்கு வந்து திருமா அந்த மீட்டிங்கை முடிச்சுட்டு வெளியே போன உடனே அந்த கட் அவுட்டை தூக்கி ஓரம் கட்டிட்டாங்க. அதை வந்து செய்தியாளர்கள் வந்து திருமா அவர்கள்ட்ட வந்து கேட்குறாங்க, அது மாதிரி உங்களுடைய வருங்கால முதல்வர்னு சொல்லி ஒரு கட் அவுட் வச்சுருந்தீங்க, அதை வந்து இப்போ வந்து தூக்கிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு வந்து திருமாவளவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, இல்லை இல்லைங்க அது நான் பார்த்தேன் அங்கே தான் இருக்குது அப்படிங்கிறாரு. அதுக்கு வந்து அவங்களும் வந்து இல்லைங்க நீங்கள் போனோன்னு தூக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது, இல்லை அது எங்கள் தோழர்கள் வந்து தூக்கியிருப்பாங்க அப்படின்னு சொல்லி திருமா அவர்கள் வந்து முட்டு கொடுக்குறாரு. நான் என்ன சொல்றேன்னா, சமூக நீதி, சமத்துவம் எல்லாம் பேசுகிற திமுக வந்து சும்மா ஒரு கட் அவுட்டில் வருங்கால முதல்வரே திருமா அப்படிங்கிறத கூட ஏற்றுக்க முடியாமல் அந்த கட் அவுட்டையே தூக்கி ஓரம் கட்டுறாங்க அப்படின்னா அதுதான் திருமா அவர்களுடைய அந்த கட்சியில் வச்சிருக்க நிலைமை. என்னன்னா, டிவிகே கட்சி வந்து இந்த எஸ்ஐஆர் இந்த இந்த எஸ்ஐஆர் அதாவது இந்த தேர்தல் அதிகாரி மூலமாக வந்து மக்கள்கிட்ட வந்து இந்த இந்த ஃபார்ம் வந்து ஃபில்அப் பண்ணுறாங்கல்ல, அது தொடர்பாக மக்களுக்கு வந்து விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்காக டிவிகே கட்சியிலேருந்து ஒரு பதினேழு பேர் கொண்ட குழு வந்து மாவட்டம் தோறும் வந்து அனு அனுப்பியிருக்காங்களாம். அதாவது அது வந்து எதுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, இது அந்த அந்த ஃபார்ம் ஃபில்லப் பண்ணுறத வந்து என்ன ஏதாவது மக்களுக்கு வந்து என்ன தெரியலையோ அதெல்லாம் வந்து அவங்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துகிற மாதிரியான செயலை பண்ணுறதுக்காக நான் விஜய் அவர்கள் வந்து ஒரு பதினேழு பேர் கொண்ட குழு வந்து அமைச்சிருக்காங்க. அதனால் அவங்க வந்து இப்போ இனிமேல் வந்து மா எல்லா மாவட்டத்துக்கும் போயிட்டு மக்களுக்கு வந்து உதவு உதவ போகிறாங்க அப்படிங்கிற மாதிரியான செய்தியும் வந்துகிட்டு இருக்கு.